இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நார்மலாக உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்குது, ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, இல்லை சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு மோசமாக இருக்குன்னா, ஒரு தடவை நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை சர்ஜரியிலிருந்து காப்பாற்றி கொடுக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு.
தோல் வலிக்காக இங்கே வந்த கழுத்து வலி தோல் வலிக்காக வந்தேன். பெயின் கில்லர் சாப்பிட்றதுக்கு இது எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்தோம். எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்திருந்தாங்க பார்க்கறக்கு. பரவாயில்ல, இங்கே எவ்வளவோ நல்லா பண்ணுறாங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு இது பெஸ்ட்டு. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
நாங்கள் அங்கே ஈரோடு, திருப்பூர் எல்லாமே நிறைய பக்கம் பார்த்துட்டோம். ஒன்றும் ஆஸ்பத்திரி இதில் வந்து அவங்க சரி ஆகலை. இங்கே வந்து பரவாயில்லைன்னு சொல்கிறாப்புலைங்க.
ஹாய், நான் DR.JEYACHANDRAN, Sun Hospital, Madurai. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் தமிழ்ச்செல்வி, வயசு 60. அவங்க காங்கேயம்லேருந்து வந்தாங்க. அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அவங்களுக்கு சிவியராக shoulder pain, neck pain, back pain. ஷோல்டரில் சில லிகமெண்ட்ஸ், ஷோல்டர் ஜாயிண்ட்ல இருக்கிற இதுதான் வந்து தோள்பட்டை. இந்த தோள்பட்டையில் ஷோல்டர் ஜாயிண்ட் அப்படிங்கிறது ஒரு பந்து கிண்ண முட்டு. இந்த மாதிரி வந்து ஒரு கிண்ணம் இருக்கும், அதில் இப்படி ஒரு பந்து இருக்கும், பால் அண்ட் சாக்கெட் ஜாயிண்ட்னு சொல்லுவோம். இதை கவர் பண்ணுறதுக்காக இப்படி வந்து சில லிகமெண்ட்ஸ் இருக்கும். இந்த லிகமெண்ட்ஸில் வந்து அவங்களுக்கு வந்து டியர் இருந்தது. அதுக்கு காரணமே இல்லை, ஏன் அவங்களுக்கு அப்படி ஆச்சுன்னு அவங்களுக்கும் தெரியல. சில டியர்ஸ் இருந்தது. அதனால அவங்களுக்கு சிவியரா shoulder pain, அதனால அவங்களுக்கு வந்து சிவியரா neck pain வர ஆரம்பிச்சிருச்சு. நெக்ல வந்து அவங்களுக்கு cervical spondylosis மாதிரி ஒரு C3 C4, C4 C5, C5 C6 லெவலில் வந்து அவங்களுக்கு டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால அவங்களுக்கு நெக்ல இருந்து பேக்லையும் கையிலையும் பெயின் ரேடியேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதோட சேர்த்து அவங்களுக்கு L3 L4, L4 L5 disc protrusion, சிவியராக டிஸ்க் பல்ஜு, அதனால இடுப்புலேருந்து காலுக்கு வலி பரவ ஆரம்பிச்சிருச்சு. நார்மலாக அவங்களோட டே டு டே ஆக்டிவிட்டீஸை கூட அவங்களால செய்ய முடியாத அளவுக்கு அவங்களுக்கு பெயின் வந்துருச்சு. ஏற்கனவே அவங்களோட ரிலேட்டிவ், அவங்களோட சிஸ்டர் ஒருத்தவங்க நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து ஒரு 6 மந்த்ஸ் முன்னாடி ட்ரீட்மெண்ட் எடுத்து கம்ப்ளீட்டாக சரியாயிட்டு போயிருந்தாங்க. அவங்க சொல்லி தான் இவங்க வந்தாங்க. அவங்களுக்கு இதே மாதிரி தான் neck pain, பேக் பெயின் வந்தாங்க. ஸோ இவங்களும் வந்தாங்க. ஒரு 1 வீக்லேருந்து 10 டேஸ்க்குள்ள கம்ப்ளீட்டாக அவங்களுக்கு எல்லா ப்ராப்ளமுமே சரி பண்ணி கொடுத்துட்டோம். பேக் பெயின் சுத்தமாக சரியாயிடுச்சு, நெக் பெயினும் சரியாயிடுச்சு, ஷோல்டர் பெயினும் சரியாயிடுச்சு. மைல்டாக அவங்களுக்கு அந்த cervical ஸ்பாண்டிலோசிஸ்னால ஏற்பட்ட பின்னாடி அந்த ஸ்கேப்லால மீடியல் லெவலில் இருக்கிற அந்த பெயின் மட்டும் அப்பப்போ வருதுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொன்னாங்க. அதுக்குரிய எக்ஸசைசஸுமே அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த ஒரு மாசமாவே அவங்க டிஸ்சார்ஜ் ஆகி 1 மந்த் ஆயிடுச்சு. இப்போயும் அவங்க கூட ஃபாலோ அப்பில் தான் இருக்கும். என்ன ப்ராப்ளம் என்னன்னு கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு வீடியோ கால்லையே வந்து அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கும். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, நார்மலாக உங்களுக்கு ஸ்பைனில் ப்ராப்ளம் இருக்குது, ஷோல்டரில் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா, இல்லை சர்ஜரி பண்ணணும்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு மோசமாக இருக்குன்னா, ஒரு தடவை நம்ம ஹாஸ்பிட்டல் வாங்க, உங்களை சர்ஜரியிலிருந்து காப்பாற்றி கொடுக்க வேண்டியது எங்கள் பொறுப்பு. இப்போ இந்த பேஷண்ட்டோட ரிவ்யூ என்ன அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, கேளுங்க. Thank you.
Sir வணக்கங்க. நான் காங்கேயத்துலேருந்து வரேங்க. தோல் வலிக்காக இங்கே வந்த கழுத்து வலி தோல் வலிக்காக வந்தேன். பெயின் கில்லர் சாப்பிட்றதுக்கு இது எவ்வளவோ பெஸ்ட்டுன்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்தோம். எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்திருந்தாங்க பார்க்கறக்கு. பரவாயில்ல, இங்கே எவ்வளவோ நல்லா பண்ணுறாங்க. மாத்திரை மருந்து சாப்பிட்றதுக்கு இது பெஸ்ட்டு. எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், நல்லா இருக்குதுங்க.
உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருந்துச்சுங்கம்மா?
எனக்கு அதான் கழுத்து வலி தோல் வலி தாங்க. கை தூக்க முடியாமல் தான் வந்தேன் இங்கே. இப்போ 100% சரி பண்ணிட்டாங்க. ஆனால் இது
வேற என்னென்ன உங்களுக்கு கம்ப்ளைண்ட்ஸ்லாம் இருந்துச்சு? கழுத்து வலி, தோள்பட்டை வலி தவிர்த்து
கழுத்து வலி இடுப்பு வலியும் இருந்துச்சுங்க. எல்லாமே கேட்டு கேட்டு நல்லா பண்ணுறாங்க.
இடுப்பு வலி இருந்துச்சு.
ஆ
இடுப்புல இருந்து காலுக்கு எதுவும் வலி பரவ வச்சுங்களாமா?
இல்லை, அது இல்லைங்க.
அப்படி இல்லைங்கம்மா.
இல்லை.
ஓகேங்கம்மா. கழுத்துல இருந்து கைக்கு வலி பரவ வச்சுங்களாமா?
அது இருந்துச்சு இல்லைங்க. இதோட
சார், இது தினம் இதே பிரச்சனையாக இருந்ததுங்க.
அந்த பிரச்சனைகளை மட்டுமே சொல்லுங்க முதல்ல.
இதே பிரச்சனையாக தான் இருந்ததுங்க. எங்கள் சொந்தக்காரர் ஒருத்தர் வந்து இங்கே பார்த்துருந்தாங்க. நாங்கள் அங்கே ஈரோடு, திருப்பூர் எல்லாமே நிறைய பக்கம் பார்த்துட்டோம். ஒன்று ஆஸ்பத்திரி இதில் வந்து அவங்க சரி ஆகலை. இங்கே வந்து பரவாயில்லைன்னு சொல்கிறாப்புலைங்க. அதனால் ட்ரீட்மெண்ட் பரவாயில்லைங்க, நல்லா இருக்குதுங்க.
இப்ப அம்மா எப்படி இருக்காங்க நீங்க சொல்லுங்க.
ஆமாம், சூப்பராக இருக்காளுங்க, எந்த தொந்தரவும் இல்லைங்க.
இப்போ உங்களுக்கு எப்படிங்கம்மா இருக்கு? வலி ஏதாவது இருக்கா?
வலி இல்லைங்க சார், ரொம்ப நல்லா இருக்கு. ம்.
இங்க வந்து எத்தனை நாள் ஆச்சு?
ஒரு வாரம் ஆச்சுங்க.
ஒரு வாரம் ஆச்சு.
ஆ நல்லா குறைஞ்சிருக்கு.
இந்த ஒரு வாரத்துல நல்லாவே வலி குறைஞ்சிருச்சு. சரிங்கம்மா, ஓகேங்கம்மா, தேங்க்யூங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க.